கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான 3 நாட்கள்னு சொல்லுவோம். 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க 2 பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய 2 முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி 12ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 31ஆம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான 4 கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். 4 கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், அதோட பஞ்சமஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கு. திரிகோணத்தில் செவ்வாய், சுக்கிரன், ராகு உட்காரும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் வந்து இந்த மாதம்னு சொன்னால் இறுதி பகுதி ஆல்மோஸ்ட் ஒரு 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட்ஸ் இருக்கும். நீயா நானாங்கிற போட்டி இருக்கும். வீடு நிலப்பலன்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, வாகனத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. சில பேர் உங்கள் வீட்டில் சில பேருக்கு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. கவனமாக இருக்கணும். சளி தொந்தரவு, பிபி சம்மந்தப்பட்ட தொந்தரவு, வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லாபஸ்தானத்தில் குரு வக்கரம் பெறுகிறதுங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஏன்னா அஷ்டமத்துலேயும் சனி வக்கரமாக இருக்குது. எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நீங்கள் ஏங்கினாலோ அது கண்டிப்பாக இப்போ நடைபெறும். கட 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 கடன்னு பணம் வரும். நிறைய நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். பணம் காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். 3ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. மனசில் டிப்ரெஷன் மாதிரி விஷயங்கள், அதிகப்படியான எமோஷன் ஃப்ளோ இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். ட்ராவல் இருக்கும். மருத்துவர்களுக்கு யாரெல்லாம் ஃபிசியோதெரப்பி பண்ணுறீங்களோ, யோகா டீச்சர்ஸ் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். 4ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்துருக்கு. சொந்த ஊரில் ஒரு ப்ராப்ளம் வந்து அதை சால்வ் பண்ணுற மாதிரி வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆகும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது பொதுவாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு பெண் மூலியமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. அதனால் இந்த ஒரு மாதத்தில் ரொம்ப முக்கியமாக வந்து கல்வி கடன், படிப்பிற்கான கடன் இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்குறதுக்கான பிராப்தம் சூப்பராக இருக்குது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். எங்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே டப்பு டப்புன்னு முடியும். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். ஒரே விஷயந்தான் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த ஒரு மாதம் வரைக்கும் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து மட்டும் பார்த்துட்டா போதும். இன்ஃபேக்ட் உங்கள் ஹெல்த்துமே கொஞ்சம் பார்த்துக்கணும்.
பெரிய ஒரு அதாவது இஷ்யூன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய வேலை நிமித்தமான அலைச்சல்களாக இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். அதனால் சில பேரை கண்டுக்காம விடலாம். அது அவங்க மனசில் போய் ரொம்ப பெரிய ஒரு ஆழமான ஒரு வடுவாக உட்காந்துக்கும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஆனால் லக்னத்தில் செவ்வாய் பலமிழந்து உட்காந்துருக்கிறதுனால முடிவெடுக்க முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைமை. இந்த மாதிரி நிலைமைகளில் பொதுவாக சத்யநாராயண சுவாமி வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனசில் ஒரு தெம்பை கொடுக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம் 60, பொருளாதார ஏற்றம் 70. துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.